ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
வாழ்வின் நோக்கம். எந்த ஒரு பொருளிலிருந்தும் நாம் அதிகமான ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்க்கின்றோம். அந்த பிரயோஜனத்தை நாம் பெறும்போதுதான் ஒரு திருப்தியும் மனநிறைவும் கிடைக்கின்றது. ஆனால் ஒரு பொருள் நமக்கு முழு பிரயோஜனத்தை தர வேண்டுமென்றால் அது எந்த உபயோகத்திற்காக வடிவமைக்கப்பட்டதோ அந்த உபயோகத்துக்காகத்தான் அதனை உபயோகிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வின் மேல் நமக்கு அதிக எதிர்பார்ப்பு உண்டு. அது நமக்கு அதிக திருப்தியையும் மனநிறைவையும் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படியானால் இந்த வாழ்வு எதற்காக வடிவமைக்கப்பட்டதோ அந்த நோக்கம் அறிந்து அந்த நோக்கத்திற்காக அது பயன்படுத்தப்பட வேண்டும். பெரும்பாலும் மனிதன் தனக்கு தேவனால் தரப்பட்ட வாழ்வை அதனுடைய நோக்கம் சார்ந்து வாழாமல் தன்னுடைய சொந்த நோக்கங்களுக்காகவும் ஆசைகளுக்காகவும் தான் வாழ்கின்றான். இறை பற்றும் ஆன்மீக சிந்தை உடைய பலரும் கூட தங்களின் நோக்கங்களை தேவன் ஆசிர்வதிக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார்கள். தங்களுடைய வாழ்வின் மேல் தேவன் வைத்திருக்கின்ற நோக்கங்களை சிந்திப்பதில்லை. வாழ்வு என்பது எதற்காக வடிவமைக்கப்பட்டது என்ற நோக்கத்தை உணர்வதோடு அந்த நோக்கம் சார்ந்து வாழ்ந்தால் வாழ்வு அதிக பிரயோஜனத்தை தரும். நாம் தேவனுக்காக படைக்கப்பட்டவர்கள். அவரை நாம் நமக்குள் கண்டு அவரை நம்முடைய வாழ்க்கையின் மூலம் பிறர் அறிவதற்காக படைக்கப்பட்டவர்கள். தேவனுடைய அன்பின் உறவுடன் வாழ்ந்து தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற படைக்கப்பட்டவர்கள். வாழ்வு என்பதை தேவ ஐக்கியத்துடன் வாழ்வதற்காகவும் தேவனை வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்துவதற்காகவும் முக்கியமாக பயன்படுத்த வேண்டும். அதுதான் வாழ்விற்கு மிக அதிக பிரயோஜனத்தை ஏற்படுத்தும் வழியாகும். நீங்கள் தொழில் செய்தாலும் வேறு பணிபுரிந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்களின் நோக்கம் தேவ உறவும் தேவனை வெளிப்படுத்துவதுமாகவே இருக்க வேண்டும். நம்முடைய நல்ல குணங்களும் நல்ல பண்புகளும் நல்ல செயல்களும் இதய சுத்தத்தை வெளிப்படுத்தும் நடவடிக்கைகளும் தான் தேவனை வெளிப்படுத்தும். ஏனென்றால் தேவனை பிரதிபலித்து காண்பிக்கும் நோக்கத்திற்காகவே நாம் தேவனால் படைக்கப்பட்டோம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் விதமாக வாழும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். சிந்தனைக்கு உண்மையை புரிந்து கொள்ள அல்ல, அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் மனிதன் சிரமப்படுகிறான். உண்மையை புரிந்து கொள்ள அல்ல, அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் மனிதன் சிரமப்படுகிறான்.